ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே மார்னிங் ரொட்டீன் விளாக் தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதில் ரொம்ப சூப்பரான டேஸ்டியான வடகறி ரெசிபி இதில் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். சண்டே இன்றைக்கி காலையில் லேட்டாக தாங்க எழுந்திருச்சேன். எழுந்ததுமே ஃப்ரெஷ் ஆகிட்டு அடுப்பில் வந்து பால் வச்சு விட்டுருக்கிறேன். பசங்க வந்து இன்னும் எழுந்திருக்கல. சண்டே ஒரு நாள் தாங்க காலையில் கொஞ்சம் லேட்டாக எழுந்திருப்போம். அன்றைக்கி திருவாசல் வேலையெல்லாம் பார்க்குற வேலை கிடையாது. மேக்ஸிமம் 7:30லேருந்து 8 மணிக்குள்ளே எழுந்திருவோம். நேற்று நைட்டு கோயிலுக்கு போயிட்டு லேட் நைட்டு ஆனதுனால இன்றைக்கி கொஞ்சம் ஒரு 8:45 9 மணி ஆகிடுச்சு எழுந்திருக்கவே. எழுந்ததுமே ஃப்ரெஷ் ஆகிட்டு அடுப்பில் பால் தான் வச்சுருக்கிறேன். பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஹால் ஃபுல்லாக வந்து பெயிண்டிங் பண்ணுற வேலையை வந்து முடிச்சிட போகிறோம். துணி வந்து துவைக்கிறதுக்கு 2 நாளாக இல்லைங்க, மிஷின் இங்கே இந்தாண்ட தள்ளி வச்சுருக்கனால இந்த பெயிண்டிங் ஒர்க்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் ஒரு 2-3 சிங்கிளாக தொடர்ந்து போட்டு எடுக்கணும். ஆல்மோஸ்ட்டு ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா பெயிண்டிங் வேலை முடிஞ்சிச்சுன்னு ஒரு வாலுக்கு மட்டும் தான் வந்து அடிக்கணும். இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா மேலே வரம்புக்கு மட்டும் வந்து அடித்து விடணும், அவ்வளோதான். அந்த வேலை முடிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க் இருக்குது. அந்த க்ளீனிங் பண்ணிவிட்டு அதை தான் அந்தந்த பிளேஸில் எடுத்து வச்சிட்டோம்னா ஃபுல்லாக பெயிண்டிங் ஒர்க் வந்து முடிஞ்சது. மேக்ஸிமம் என்னோட வந்து முடிச்சிருவோம். இன்றைக்கி காலையில் டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா இட்லியும் வடைக்கறியும் தான் வந்து பண்ணுறேன். நேற்று வந்து ஆடி 18க்கு வந்து வடை சுடுறதுக்கு வந்து ஊற வச்சுருந்த கடலை பருப்பு, பாசி பருப்பு, துவரம் பருப்பு எல்லாம் சேர்த்து தான் எப்போதுமே நான் வடை செய்வேன். கொஞ்சம் சேர்த்தே தான் ஊற வச்சுருந்தேன். இன்றைக்கி காலையில் வந்து வடைக்கறிக்கு செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு சாதனாக்கெலாம் வடைக்கறினா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வீக் டேஸில் காலை டைமில் அதை வந்து நான் பெரும்பாலும் செய்ய மாட்டேங்க. ஏன்னா சமையலும் செய்யணும், டிஃபனுக்கு இதுவும் செய்யணுன்னா வந்து வேலை அதிகமாகுங்கிறனால பெரும்பாலும் அது நைட்டில் தான் செய்வேன். நேற்று நைட்டு நம்ம பிரசாதத்துக்கு வடை செஞ்சதுனால சரி இன்றைக்கி காலைக்கு இதை செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் சேர்த்தே தான் ஊற வச்சுருந்தேன். காஃபி குடிச்சிட்டு கடகடன்னு டிஃபன் வேலையை வந்து பார்க்கணும். ஏன்னா ஆல்ரெடி லேட் ஆகிடுச்சு, 9:15 ஆகிடுச்சு. சாதனாப்பா பார்த்திங்கன்னா எனக்கு முன்னாடி கொஞ்சம் சீக்கிரம் ஏஞ்சிட்டாங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க பசி தாங்க மாட்டாங்க. காஃபி குடிச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் தான் கடகடன்னு வந்து வேலை முடிஞ்சிடும். பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கடலை பருப்பு நான் வந்து 3 பருப்பும் சேர்த்து தாங்க எப்போதுமே வடை செய்வேன். அதாவது ரேஷன் துவரம் பருப்பு, கடலை பருப்பு, பாசி பருப்பு இதெல்லாம் சேர்த்து தான் வடை செய்வேன். அதிலே தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வடைக்கறியும் வந்து பண்ணுறேன். நீங்கள் வேணும்னா வெறும் கடலை பருப்பு மட்டும் வந்து ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. கடலை பருப்பு வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு இதில் வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. இதனால் வந்து நம்ம வடை மாவுக்கு எப்படி அரைக்கிறோமோ அதுமாரி குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்க வேண்டியதான். இல்லை நான் உப்பு, சோம்பு, மிளகாய் எதுவும் வந்து சேர்க்கலை. இந்த வடகறி ரெசிபியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் தாங்க இந்தமாரி ஒரு ரெசிபி இருக்குதுன்னு எனக்கு வந்து தெரியும். இது நான் ஸ்டார்டிங்கில் யூடியூப்பில் பார்த்து தான் வந்து எனக்கு கற்றுக்கிட்டது. கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் நான் இந்த வடகறியெல்லாம் சாப்பிட்டதே கிடையாது. நான் இங்கே வந்ததுக்கப்புறம் கற்றுக்கிட்டு செஞ்சதுக்கப்புறம் பசங்களுக்கு இவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருச்சு. இது ரெகுலராக நான் சொல்கிறது தான். எப்போதும் இட்லி வந்து நீங்கள் ஊற்றும் போது இதுமாதிரி துணியில் ஊற்றும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த துணி நல்லா சுடு தண்ணியில் ஒரு தடவை வந்து போட்டு நல்லா புழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அந்த துணியில் இட்லி ஊற்றி பாருங்கள். கொஞ்சம் கூட அந்த துணியில் வந்து இட்லி வந்து ஒட்டாமல் சூப்பராக எடுக்கிறதுக்கு வந்து வரும். ஒரு சிஸ்டர் கூட வந்து நான் நேற்று விலாகில் வந்து கேட்டிருந்தாங்க, நான் அரிசி உளுந்து ஒன்றா போட்டு அரைக்கிற போது அதை நல்லா அரைப்படுமான்னு வந்து கேட்டிருந்தீங்க. அதாவது உளுந்து பாதி அரைஞ்சதுக்கப்புறம் அரிசி போட்டால் நல்லா அரைப்படைத்தான்னு வந்து கேட்டிருந்தீங்க. சூப்பராக நல்லா அரைப்படும் சிஸ்டர். இதேமாரி ஒன்றா சேர்த்து அரைக்கும் போது மாவு ரொம்ப மழை மழைன்னு வழவழன்னுலாம் அரைக்கக்கூடாது. அதாவது நம்ம ஆப்பத்துக்கெலாம் அரைப்போம் இல்லைங்களா, அதுமாரி அரைக்கக்கூடாது. கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இட்லி நல்லா சூப்பராகவும் வந்து இருக்கும். உங்களுக்கு மாவு பார்க்கும்போதே வந்து தெரியும்.
இட்லி வந்து நல்லா சூப்பராக வரும். வடகறிக்கு எப்போதுமே நான் அரைச்ச மாவை வந்து தோசைக்கல்லில் வந்து அப்படியே கையாலே எடுத்து அடை மாரி தட்டிட்டு அதுக்கப்புறமா அதை ஆறுனதுக்கப்புறம் உதுத்துட்டு நான் சேர்த்துப்பேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வடை வந்து தட்டி போட்டு தான் வந்து நான் வடகறி வந்து பண்ண போகிறேன். ஏன்னா நேற்று போட்ட வடை போட்ட எண்ணெய் வந்து அப்படியே வானலே தான் இருக்குது. சரி, இப்போ அதிலே வந்து போட்டு எடுத்துக்கலான்ட்டு இருக்கிறேன். இந்த மாவில் வந்து உப்பு சேர்க்க தேவையில்லை. நம்ம வந்து வடகறிக்கு மசாலா ரெடி பண்ணும்போது அதில் வந்து தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் இன்னொரு சிஸ்டர் வந்து உருண்டை குழம்பு ரெசிபி தொடர்ந்து ஒரு 2-3 தடவை வந்து கேட்டுட்டிங்க. கண்டிப்பாக உங்களுக்காக நான் இந்த வீக்கில் வந்து நான் ஷேர் பண்ணிடுறேன். டிலே பண்ணுறதுக்காக சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா இப்போ தான் வந்து நேத்தி வடை சுட்டது, அதுக்கப்புறம் இன்றைக்கி வடைக்கறி, அப்புறம் உடனே உருண்டை குழம்பு வந்து வைக்க முடியாது இல்லைங்களா. தொடர்ந்து இந்த பருப்பு ஐட்டமாகவே இருக்கும், மூஞ்சில் அடித்த மாதிரி இருக்கும். அதனால் ஒரு 4 நாள் போனதுக்கப்புறம் அதை செய்யலான்ட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக நான் இந்த வீக்கில் உங்களுக்கு எப்படியாவது நான் உருண்டை குழம்பு ரெசிபி வந்து நான் ஷேர் பண்ணிடுறேன். பார்த்திங்கன்னா இப்போ தான் இந்த கேஸ் ஸ்டவ் வந்து சரி பண்ணிட்டு வந்தேங்க. அதுக்குள்ளே அந்த சின்ன அடுப்பு திருப்பி வந்து சரியான முறையில் எரிய மாட்டேங்குது. நான் அந்த பின்னெல்லாம் வச்சு குத்தி பார்த்துட்டு அது சரியாக எரிய மாட்டேங்குது. அதனால் வந்து சீக்கிரம் ஆகிற வேண்டிய வேலையெல்லாம் பெரிய அடுப்பில் பண்ணுவேன். கொஞ்சம் ஸ்லோவாக ஆகிறதெல்லாம் சின்ன அடுப்பில் மாரி மாற்றி மாற்றி தான் வந்து வேலையை பண்ணிகிட்டு இருக்கிறேன். இட்லி ஊற்றி வச்சாச்சு. அதை தூக்கி அந்த அடுப்பில் வச்சுட்டு பெரிய அடுப்பில் வந்து எண்ணெய் அந்த வானல் வச்சுருக்கிறேன் வடை போட்டு எடுக்கிறதுக்காக. மாவு கம்மியாக தான் அரைச்சதுங்கிறனால இப்போ இட்லி ஊற்றுனதுக்கப்புறம் மீதி மாவை வந்து தனியாக பாக்ஸில் மாற்றி அதை கொண்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். வடைக்கறிக்கு நம்ம வடை வந்து எண்ணெயில் போட்டு எடுக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வேக வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு 50% வெந்தாலே போதும். ஃபுல்லாக நல்லா கிறிஸ்பியாக வேக வைக்கணும்னு இல்லை. வடை வெந்ததுக்கப்புறமா அதை எடுத்துகிட்டு வடகறிக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக போடுறதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு தடவை வந்து இஞ்சி பூண்டை வந்து இதுமாரி சீவிட்டு வந்து போட்டு பாருங்கள். ரெண்டுத்துக்கும் டிஃப்ரெண்ட் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதுமாரி சீவிட்டு போடும்போது டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வடகறி எப்போ செஞ்சாலுமே இதேமாரி இஞ்சி பூண்டு விழுதாக போடுறதுக்கு போல் அதுமாரி கிரேட்டரில் வந்து துருவிட்டு தான் வந்து போட்டுக்கிறது. மீடியம் சைஸ் வெங்காயம் 2, தக்காளி 2, அதுக்கப்புறம் ஒரு 4 பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, அதே அளவு வந்து பூண்டு வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம எண்ணெய் கொஞ்சம் வடிகட்டிட்டு மீதி எண்ணெயில் வந்து இப்போ நம்ம இது மசாலாலாம் தாளிச்சிக்கலாம். வடகறிக்கு வந்து ரொம்ப மெயினானது வந்து தாளிப்பில் வந்து பார்த்திங்கன்னா பட்டை, ஏலக்காய், கிராம்பு மெயினாக வந்து இருக்கணும். அதே போல் வந்து புதினா கண்டிப்பாக இருக்கணுங்க. இதெல்லாம் இருந்து பண்ணிங்கன்னா இன்னும் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இது இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து மற்ற எண்ணெய் இருக்குதோ அதை சேர்த்து நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் சூடாகணுமே இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய், திருகி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு இதெல்லாமே சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கணும். இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி வந்து சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இல்லை இன்னொரு டிப்பு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இது குக்கர்லேயும் வந்து செய்யலாங்க. குக்கரில் செஞ்சிங்கன்னா இன்னும் வேலை கொஞ்சம் சீக்கிரமாக முடியும். இப்போ வானலில் தாளிக்கிறதுக்கு பதிலாக இது எல்லாமே நீங்கள் குக்கரில் தாளித்து விட்டுட்டு நீங்கள் எல்லாமே சேர்த்து கடைசி ஒரு சவுண்டு வச்சு இறக்கிட்டிங்கன்னா வேலை இன்னும் கொஞ்சம் ஈஸியாக முடியும். சரி, நம்ம இந்த வானல் எப்படியும் விளக்கத்தானே போகிறோம் அப்படிங்கிறனால இதிலே வந்து நான் பண்ணிகிட்ருக்கிறேன். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கிற கேப்பில் இந்த வடையை வந்து நல்லா உதுத்து வச்சுருக்கிறேன்.
வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூடவே வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி, கொஞ்சமாக வந்து புதினா தழையும் வந்து சேர்த்துருக்கிறேன். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் வந்து இந்த வடகறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து இப்போவே வந்து நான் சேர்த்துறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூளும், காரத்துக்கு ஆல்ரெடி பச்சை மிளகா வந்து சேர்த்துருக்கிறேன். இதை வந்து தனி மிளகாய் தூளும் வந்து நான் சேர்க்குறேன். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்து நல்லா வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு மீடியம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கலாம். நம்ம இந்த பவுடர்லாம் சேர்க்கும் போது கொஞ்சம் ட்ரையான மாதிரி இருக்கும், அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கினதுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்ஸி ஜார் கழுவுன தண்ணி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு 2.5 கிளாஸ் கிட்ட வந்து நான் தண்ணி சேர்த்துருக்கிறேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா உதுத்து வச்சுருக்கிற அந்த வடையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை வந்து மீடியம் லோ ஃப்ளேமில் ஒரு 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் வச்சாலே போதுங்க. வடைக்கறி வந்து ரெடி ஆகிடும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துடும். இது ரொம்ப கெட்டியாகவும் வந்து வைக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாக வச்சிடாதீங்க. மீடியமாக வச்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த வடைக்கறி வந்து பார்த்திங்கன்னா இட்லி தோசைக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரெடியாகிற கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா நேற்று விளக்கி வச்சுருக்கிற பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு இப்போ சமைக்கும் போது சேர்ந்த பாத்திரம் 1-2 சிங்கில் பாத்திரம்லாம் கிடந்தது, அது எல்லாத்தையுமே கையிடவே விளக்கி வச்சுட்டேன். கிச்சனுக்கு வந்து கம்ப்ளீட்டாக அந்த வேலைகள்லாம் முடிச்சுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் இருக்கும். நான் அப்படி தான் வந்து பண்ணுறது. அதுக்குள்ளே வடைக்கறியும் வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் மல்லித்தழை இருந்து சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லா அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். என்கிட்ட இல்லைங்கிறனால நான் சேர்க்கலை. குக்கரில் செய்கிற மாதிரி இருந்தீங்கன்னா நம்ம எல்லாமே வதக்கிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த உதுத்து வச்சுருக்கிற வடையெல்லாம் சேர்த்துட்டு குக்கரை மூடி கரெக்டாக ஒரு விசில் வச்சு இறக்கிட்டிங்கன்னா வடைக்கறி வந்து ரெடி ஆகிடுங்க. டக்குன்னு வேலை நம்மளுக்கு முடிஞ்சிடும். இட்லி வேகிற கேப்பில் வடைக்கறியும் வந்து ரெடி ஆகிடும். பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி இந்த இட்லி துணியை வந்து நீங்கள் நல்லா சுடு தண்ணியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் இட்லி ஊற்றி பாருங்கள். எடுக்கும் போது கொஞ்சம் கூட அந்த துணியில் ஒட்டாமல் சூப்பராக வந்து வரும். சுட சுட இட்லிக்கு நல்லா சூடான இந்த வடைக்கறியை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு சிம்பிளான என்னுடைய மார்னிங் ரொட்டீன் vlog தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.